பிரான்ஸில் இருக்கிற தமிழாக்களுக்கு ஒரு பெரிய தலையடியை பிரான்ஸ் அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. இது எல்லாருக்கும் தான் தலையடி. ஆனால் தமிழாக்களை பொறுத்த வரைக்கும் தலையடி என்னன்னு சொன்னால், இந்த பெத்து கொண்டாடுறோம் பெத்து கொண்டாடுறோம் என்னத்துக்குன்னு சொன்னால் பரிசு பொருட்களுக்காக அதிக அளவிலான நகைகள் பரிமாறுறது, பணம் கொடுக்குறது, இப்படி நிறைய பிரச்சனை இருக்குதானே. அப்போ இந்த செய்தி வழியாக கேளுங்க. என்னென்னு சொல்கிறான்னு சொன்னால், 2026 முதல் பிரான்ஸில் வந்து பரிசு தொகை மற்றும் மதிப்புமிக்க பொருட்கள் அனைத்தையும் வந்து நீங்கள் உங்களோட வரி கணக்கில் வந்து எம்போ அனுப்புவீங்க தானே, அதில் கட்டாயம் காட்டணும். அப்படி நீங்கள் காட்டலைன்னு சொன்னால் நீங்கள் ஒரு குற்றவாளி பிரான்ஸை பொறுத்த வரைக்கும். அப்போ அவங்க சொல்கிறாங்க என்னென்னு சொன்னால், உங்களோட தனிநபர்களுக்கு இடையில் வந்து பணப்பரிமாற்றம், அது எப்படின்னு சொன்னால் பாக்கெட் மணி, கிறிஸ்மஸ் பரிசுகள், பிறந்த நாள், திருமண விழா, பட்டமளிப்பு விழா போன்ற விசேஷ நிகழ்வுகளில் வழங்கப்படுற கேதோ பரிசுகள். இந்த பரிசுகள் வந்து மொத்த சொத்துக்களில் ரெண்டு விகிதத்தை தாண்டுமாக இருந்தால் அது உங்களோட வரி கணக்குக்குள்ள கட்டாயம் வந்து ஆகணும் என்று சொல்லி பிரான்ஸ் அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. 2026 ஜனவரி 1 முதல்ல ஸ்டார்ட் ஆகுது. ஸோ முக்கியமாக பெத்து கொண்டாடுற உங்களுக்கு வந்து உதாரணத்துக்கு கல்யாண வீடு வச்சிருக்கீங்கன்னு சொன்னால், ஊருப்பட்ட நகை விருதுன்னு சொன்னால் அது உங்களோட மொத்த சொத்துக்குள்ள ஒரு 2% இருக்குமென்னு சொன்னால் நீங்கள் கட்டாயம் அது வரி கணக்கில் காட்டணும். அதுக்கு குறைவாக இருக்குமென்னு சொன்னால், அதாவது ஒரு சின்ன மோதிரம் போடுறாங்க, ஒரு சின்ன கை செயின் போடுறாங்க, இல்லாட்டி ஒரு 100 யூரோ காசை தராங்கன்னு சொன்னால் அது வேறு விஷயம், அதெல்லாம் தேவையில்லை. ஆனால் அதிக அளவிலான பரிசுத்து பொருட்கள் வந்தால் நீங்கள் கட்டாயம் கணக்கு காட்டணும்னு சொல்லி பிரான்ஸ் அரசாங்கம் ஒரு தலையில் குண்டை தூக்கி போட்டிருக்குது. இப்போ சொல்லுங்கள், தமிழாக்களுக்கு பெரிய பேரடி தானே இது. ஓகே, ஏற்றுக்கொள்ள மாட்டீங்களா? தமிழாக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டீங்கள், பிரச்சனை இல்லை. ஆனால் 2026 ஜனவரிலேருந்து இது நடைமுறையில் இருக்கும். நீங்கள் அவ்வாறு காட்ட தவறும் பட்சத்தில் அதுக்கு நீங்கள் கள்ளக்கணக்கு வச்சிருப்பீங்கன்னு உறுதிப்படுத்தப்பட்டால், ஸோ பிரான்ஸில் இருக்க உறவு நண்பர்களுக்கு இந்த செய்தியை நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க.